சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு, ஒன்று அல்லது அதற்கு மேற்பட்ட, அதாவது 2-3 வங்கி கணக்கு யாரெல்லாம் வச்சுருக்கீங்களோ இல்லை அதுக்கு மேலே யாரெல்லாம் வச்சுருக்கீங்களோ அவங்களுக்கு ரிசர்வ் வங்கி ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அது என்ன அறிவிப்பு அப்படிங்கிற கூடுதல் தகவல் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அண்ட் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆர்பிஐன்னு சொல்லக்கூடிய இந்த ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா அப்படிங்கிற வங்கி தான் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் உள்ள அனைத்து வங்கிகளுக்குமே எந்த தகவலாக இருந்தாலும் ஷேர் பண்ணுறதா இருந்தாலும் சரி, இல்லை புதுசாக பேங்க் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னா அதுக்கு உரிமம் வழங்குறதா இருந்தாலும் சரி, இந்த private bank and government banks எதுவாக இருந்தாலுமே இந்த ஆர்பிஐ கீழே தான் செயல்படும். ஒரு பேங்க்குன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உரிமம் கொடுக்கறதுலேருந்து ரத்து செய்கிற வரையும் ஆர்பிஐயோட வேலை தான். ஆர்பிஐ ஆனது பார்த்திங்கன்னா இப்போ பொதுமக்களுக்கு, அதாவது ஒன்றுக்கு மேற்பட்ட எத்தனை பேங்க் நீங்கள் அக்கௌண்ட் வச்சுருக்கீங்க அப்படின்னாலும் அவங்களுக்கு ஒரு அதிர்ச்சியான தகவல்னு சொல்லலாம், இல்லை முக்கிய அறிவிப்புன்னு சொல்லலாம். இப்போ வெளியிட்டிருக்காங்க. அது என்ன அறிவிப்பு அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம். இதனால் நமக்கு என்ன ப்ராப்ளம் வரும் அப்படிங்கிறதையும் கடைசியில் பார்த்துடலாம். ஒருவர் ஒன்றிற்கு மேற்பட்ட வங்கி கணக்கை வைத்திருக்கலாமா என்பது குறித்து ரிசர்வ் வங்கி தற்போது புதிய விதிமுறையினை வெளியிட்டுள்ளது. பொதுவாக குடிமக்கள் தங்களது வாழ்நாளில் ஒன்றிற்கும் மேற்பட்ட வங்கி கணக்கை பயன்படுத்துகின்றனர். அதாவது பள்ளியில் படிக்கும்போது ஒரு கணக்கை பள்ளியின் தரப்பிலிருந்து திறக்கின்றனர். அதன் பின்னர் மற்றொரு சேமிப்பு கணக்கு, வேலை செய்யும் ஊழியர்களுக்கு சம்பளத்தை டெபாசிட் செய்வதற்கு சம்பள கணக்கு என ஒருவரே ஒன்றிற்கும் மேலான கணக்குகளை வெவ்வேறு வங்கிகளில் திறக்கின்றனர். இந்நிலையில் ஒருவர் எத்தனை வங்கி கணக்கை துவங்கலாம் என்பது குறித்தும் ஒன்றிற்கு மேற்பட்ட வங்கி கணக்கு வைத்திருந்தால் என்னவாகும் என்பது குறித்தான அறிவிப்பை ரிசர்வ் வங்கி வெளியிட்டுள்ளது. மேலும் ஒரு வாடிக்கையாளர் எத்தனை கணக்குகளை துவங்கலாம் என்பதற்கான விதிமுறைகளையும் ரிசர்வ் வங்கி வகுத்துள்ளது. அதாவது வங்கியில் மொத்தமாக சேமிப்பு கணக்கு, நடப்பு கணக்கு, சம்பள கணக்கு, கூட்டு கணக்கு ஆகிய கணக்குகளின் அடிப்படையில் அக்கவுண்டை திறக்கலாம். அதாவது சேமிப்பின் அடிப்படையில் கணக்கை திறக்க விரும்பினால் வட்டியுடன் கூடிய சேமிப்பு கணக்கு துவங்கும்படி வலியுறுத்தப்பட்டுள்ளது. மேலும் வாடிக்கையாளர்கள் வங்கி கணக்கை திறந்து பயன்படுத்தாமல் வைத்திருக்காமல் தொடர்ந்து பயன்படுத்தும்படி அறிவிக்கப்பட்டுள்ளது. அதே நேரத்தில் புதிய வங்கி கணக்கை திறக்க நேரிட்டால் ஏற்கனவே வைத்திருக்கும் அக்கவுண்டை மொத்தமாக மூடிவிட்டு புதிய கணக்கை திறக்கும்படி ரிசர்வ் வங்கி அறிவுறுத்தியுள்ளது. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒருவர் 4 டைப் ஆஃப் அக்கௌண்ட்டை திறக்க முடியும். இப்போ நீங்கள் சேமிப்பு கணக்கு தொடங்குறீங்க அப்படின்னா வட்டியுடன் கூடிய சேமிப்பு கணக்கை தொடங்கிக்கோங்கன்னு சொல்லியிருக்காங்க.
அதுவே இன்னொரு பேங்க்கில் போய் நீங்கள் சேவிங்ஸ் அக்கௌண்ட் இது பண்ணுறீங்கன்னா அதுவும் ரெண்டுத்தையும் மெயின்டைன் பண்ணுறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். அப்படியே நீங்கள் விடுறீங்க அப்படின்னாலும் அதுக்கான சார்ஜஸ்னு சொல்லி பிடிப்பாங்க, அக்கௌண்ட்டில் காசு இல்லைங்கிறதுக்காக. இந்த மாதிரி நிறைய வந்து கஷ்டங்களை அனுபவிக்க வேண்டியது இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க ஆர்பிஐ. அது மட்டும் இல்லாமல் இப்போ இருக்க காலகட்டத்தில் கடன் வாங்குறவங்க அப்படின்றது நிறைய பேர் இருக்கீங்க. அதுக்கு பேன் கார்டுன்றது ரொம்ப முக்கியம். அதோட சிபில் ஸ்கோருங்கிறதும் ரொம்ப பிடிக்கும். அந்த சிபில் ஸ்கோர் அடிபடுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஸோ மக்களே, நீங்கள் பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னாடி இது தேவையா, கண்டிப்பாக வேணுமா, இன்கேஸ் உங்களுக்கு வேணாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா போயிட்டு க்ளோஸ் பண்ணிடுறது ரொம்பவே நல்லதுன்னு சொல்லியிருக்காங்க. மேலும் இது போன்ற கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை தகவலையும் தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. Thank you for வாட்சிங்.